47வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை. இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங். லாஸ்ட்டு 2 நாள் பூஜையே என்னால் ஊரில் கண்டினியூ பண்ணி பண்ண முடியல. ஏன்னா பாப்பா வந்து ஊரில் யார்கிட்டேயுமே போகாமல் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா, என்னை விட்டு நகரவே இல்லை. ஸோ என்னால் காலையில் எந்திரிச்சு விளக்கும் ஏற்ற முடியல. அதனால் இங்கே வந்து 2 நாள் கழித்து தான் என்னால் பூஜையவே ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சிச்சு. இன்றைக்கி கூட நான் எந்திரிச்சு கொஞ்சம் நேரத்தில் பாப்பா முழிச்சிட்டு வந்துட்டா. அப்புறம் அம்மாவும் இங்கே கூட இருந்தாங்க. அதனால் அம்மா தூக்கி வச்சு கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் தான் நான் விளக்கேற்றி பூஜை பண்ணியிருந்தேன். நைட்டே வீடெல்லாம் தொடச்சி வச்சுருந்தேன். அதனால் காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு வாசலுக்கு சின்னதாக கோலம் போட்டுட்டு பூஜை ரூமில் பூவெல்லாம் எடுத்து வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி பிரசாதமாக வெத்தலை பாக்கும் ஒரு சின்ன லட்டும் தான் வச்சுருந்தேன். இந்த லட்டு குட்டியும் கூடவே முழிச்சிக்கிட்டு என்னென்ன அட்ராசிட்டி பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள் நீங்களே. உங்கள் வீட்டு குட்டீஸும் இந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.